வணக்கம் மக்களே.
இதுல போட்டோ கேக்கு ஒரு போட்டோ எடு.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இயக்குனர் விமல்ராஜ் அவர்களுடைய படப்பிடிப்பு முழுநீள திரைப்படம் வானரம் என்ற முழுநீள திரைப்படம் வந்து படப்பிடிப்பு நிறைவு பெற்றிருக்குது.
சரி விடுங்க.
ஓகே, கிளாப் பண். சந்தோஷம், நிறைவு பெற்றது எங்களுடைய ஷூட்டிங்.
ரைட், நீங்க ஒருக்கா போயிட்டு அதை வாங்குங்க. அதை கேமரா அவனை அவனை அனுப்புங்க.
கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களுக்கு மேலாக இந்த படப்பிடிப்பு நடைபெற்று இன்றைய நாளில் பூரணமான ஒரு முறையில் வந்து நிறைவு பெற்றிருக்குது.
எல்லாரும் சேர்த்து ஊதி விடுவோம் ஒருக்கா. வாங்கோ. போடுவா வா கிட்ட வாங்க, வாங்க ஊதுங்க, வாங்க எல்லாம் ஊதுங்க. One two த்ரீ.
இரவு பகலாக டெடிகேஷன் செய்து கலைஞர்களுடைய அர்ப்பணிப்போட இந்த நிகழ்வு வந்து இந்த படப்பிடிப்பு வந்து நிறைவு பெற்றிருக்குது.
இருங்க, போட்டோ எடுக்கல, போட்டோ இல்ல மாதிரி அடி வாங்காதீங்கப்பா. சரிண்ணா வெட்டுங்க எல்லாரும் வாங்க.
அக்கா ஃபோனில் எடுக்கிறேன்.
இருங்க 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 இருங்க.
சந்தோஷமாக இருக்கிறது. அதாவது இலங்கையில் தமிழ் சினிமாவில் யாழ் மாவட்டத்தில் இருக்கிற கலைஞர்கள் ஒன்றிணைந்து இதை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த படப்பிடிப்பு எவ்வாறு இது நிறைவு நாள் அன்று, படப்பிடிப்பு நிறைவு நாள் அன்று ஒரு இந்த நிகழ்வை முடிக்கிற முகமாக செய்கிற செயற்பாடு, அவர்கள் சந்தோஷமாக இருக்கிற அந்த செயற்பாடை நீங்கள் வந்து பார்க்கலாம்.
அது ஒன்றும் இல்லை, பஃபர் தான்.
வாங்க கயந்தா
அதிகாலை ஐந்து மணிக்கு மேலாக இருக்கிறது. பப்ளிக் லைட்டை நிப்பாட்டி விட்டாங்க. ஐயோ,
தெரியல.
எல்லாம் இவர் தான் டியூபி.
என்ன லைட் நிப்பாட்டி போட்டு ஆட்டோ லைட்ல எடுப்பேன்.
எல்லாரும் இணைந்து ஒரு
ரைட் ரெடி.
ஸ்லோ மூவ்மெண்ட் பண்ணுங்க, ஷட்டர் ஸ்பீட் குறைச்சி கிடக்கு.
இவர் இங்கேயும் வந்து லைட்மேன் தான். இறுதி வரை தனது லைட் உதவியை வழங்கி கொண்டிருக்கிறார் இந்த வானரம் படக்குழுவினருக்கு.
ஒரே
ரைட், அவ்வளோதான்.
ஓடி தப்புவதற்கு அடுத்த ப்ரொடக்ஷன்ல தனது வேலையை தொடங்குவதற்காக மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்தேன்னு சொன்னா வீடியோ எடுக்கலாம்.
மச்சம் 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 அப்படியே சாப்பிடுங்க.
சந்தோஷமா இருக்கு.
ரைட்டா? ஓகே, அப்படியே அது மிஸ்டர் தான். எடுங்க எடுங்க, அப்படியே எடுங்க.
டிஓபி இது இதுங்க. டேய் வாடா, முன்னுக்கு வாடா, முன்னுக்கு வாடா, டேய் பைக்கடா.
வாங்க அண்ணா வாங்க.
சதுவாங்க சதுவாங்க.
இந்த படப்பிடிப்புல வந்து நிறைவு பெற்று அடுத்த ப்ரொடக்ஷனுக்கு படப்பிடிப்புக்கு ஜாயிண்ட் ஆகி இருக்கிற மேக்கப் ஆர்டிஸ்ட்.
தம்பி வாங்க.
இப்படி பல வேலைப்பளுகளுக்கு மத்தியில் தங்களோட அர்ப்பணிப்போடு இந்த படப்பிடிப்புக்கு உதவி புரிந்த நல் உள்ளங்கள் படைத்த
ஐயா எத்தனையா?
சரி
கலைஞர்கள்.
வா தம்பி வா.
ஓ
டேய்
இப்படித்தான் இலங்கையில இருக்கிற கலைஞர்களுடைய முயற்சி இருக்கின்றது.
சரி தம்பி வாங்க வாங்க.
போங்க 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 போங்க.
ம் ம் லிப்ஸி அந்த ஃபோனை வாங்கிட்டு நீங்கள் வாங்க ஐயா.
ஜென்சனா டேய் போடா சாது.
லிப்ஸி இங்கேருந்து கதைங்க அப்படியே சொல்லிக்கொண்டு
என்ன சொல்ற
அக்கா அங்கே உள்ள வாங்க, ஃப்ரேமுக்கு வாங்க, ஃப்ரேமுக்கு வாங்க.
நான் பிடிக்கிறேன்.
எங்க அந்த பக்கம்
அப்படியே ரெக்கார்ட் போகட்டுமா?
போய் கொண்டே இருக்கிறேன்.
ஆ டேரி நான் ஒரு நிமிஷம் நின்று தாக்கடா.
தம்பி வா தம்பி வா. போன போன கேமரா கொடு.
Selfie selfie selfie.
ரைட் தம்பி, நீயும் பா, நீயும் பா.
Okay okay okay.
Biscuit biscuit
அது சாப்பிட்டுறேன்.
பிஸ்கெட்
ஆ சரி.
ஐயோ, நான் மூ
வா குடு போட்டோம்.
ம் அக்கா வாழ்க்கையெல்லாம் ஓடி வா, பெரியவா எல்லாம் வா. சது வாங்க, சது வாங்க, கொடுத்து. Ready ready ready. ஆ.